ஆ, ஆரம்பிக்கும் போதே அரப்பில் அடிக்கிறாங்களே. இது வரேன் பார்ப்போம். அப்பா
சார் வணக்கம் சார்.
வாங்க, என்ன டக்கு நீங்கள் ஒரு திறந்து வந்துட்டீங்க. வாங்க வாங்க வாங்க. என்ன நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க? உட்காருங்க.
இல்லை, உங்களை பார்த்துட்டு போகலான்னு.
என்ன பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்களா?
ஆமாம் சார்.
என்னப்பா மணி ஒரு 8 மணி இருக்கும். நேரத்தில் என்ன அவர் அதான் எமர்ஜென்சியா?
இல்லை சார், ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் இருக்குது.
ஏன் சொல்லுங்கள், என்ன விஷயம்?
நான் நல்லா வேலை பார்க்குறேனா சார்?
நல்லா வேலை பார்க்குறீங்களா? அதில் என்ன சந்தேகம்? இது கேட்குறதுக்கு அந்த நேரத்தில் வந்தீங்க.
இல்லை சார், இன்னும் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி நல்லா திறமையான ஆளா என்னன்னு கேட்டுக்கலான்னு.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? நான் கொஞ்சம் ஆஃபீஸ் கால்ஸ் வேறு போக வேண்டியிருக்கு.
இல்லை சார், ஒரு அமெரிக்கா போகிற வாய்ப்பு, ப்ரொமோஷன், கொஞ்சம் ரேட்டிங், இதெல்லாம் உங்களை பார்த்து நேரில் பார்த்து கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு.
ஆ யாருக்கு? எல்லாமே ரேட்டிங்கு, ப்ரொமோஷனு, அமெரிக்கா எல்லாமே அவ்வளோதானே இருக்குது.
ஆமாம் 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 சார்.
எல்லாத்தையும் எப்படி கேட்குறீங்க நீங்கள்?
இல்லை, அதான் திறமையை பார்த்து அதனால் கிடைக்கும் அப்படின்னு.
அப்படிலாம் ஏதாவது ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா செய்யலாம், உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும்.
சரி, அமெரிக்கா மாதிரி கிடைச்சா, அமெரிக்கா போகிற வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும் சார்.
ஆ அமெரிக்கா போகணும், அதுதான் மெயின்.
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் என்னவா இருக்கீங்க? ஏன்னா அமெரிக்கா போகிறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, சில லெவலுக்கு மேலே தான் போக முடியும்.
ஆ
ஸோ என்ன லெவலில் இருக்கீங்க?
Project lead.
Project lead போக முடியாதுப்பா, ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆனால் தான் போக முடியும் அமெரிக்காவுக்குலாம். இப்போல்லாம் அப்போ மாறிட்டாங்க.
அதான் சார், ப்ரொமோஷன் கிடைச்சா நல்லா.
இப்போ அதனால தான் ப்ரொமோஷன் கேட்டீங்க முன்னாடியே. இதெல்லாம் தெரிஞ்சு தான் இருக்கீங்க.
ஆமாம் சார், ப்ரொமோஷன் கிடைச்சா தானே சார். அமெரிக்கா போகணுன்னா ப்ராஜெக்ட் லீடில் போக முடியாது, ஆனால் ப்ரொமோஷன்.
அந்த விசா அப்ளை பண்ணுறதுக்கு அந்த எலிஜிபிலிட்டிக்கு ப்ரொமோஷன் ஆகணும். சரி,
ஆமாம் சார்.
நீங்கள் என்ன இப்போ பெர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங்லாம் எப்படி இருக்குது?
அது ஒரு ஆவரேஜாக இருக்குது சார், மிட் ரேஞ்சில் இருக்குது.
இது அப்போ அதுக்கெல்லாம் டாப் ரேட்டிங் இருந்தால் தான்ப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும்.
அது ஃபஸ்ட் ரேட்டிங். அதான் சார், நல்லா வேலை பார்க்குறேன்னு முதல்ல கேட்டேன் இல்லை சார், அதுக்கு தான் சார் கேட்டேன். ஸோ அப்படின்னா ஃபஸ்ட் ரேட்டிங் கிடச்சிரும்ல சார்.
கிடைச்சி புரியல எனக்கு. நான் அது கொடுக்கணும். அப்போ அது கொடுத்து அப்புறம் ப்ரொமோஷன் கொடுத்து அப்புறம் அமெரிக்கா போகணும்.
ஆ
இப்போ இது எல்லாமே
ஆமாம் சார். அதான் அமெரிக்கா போகணுன்னா இதெல்லாம் வேணும் சார்.
அப்படியா? நீங்கள் இதை இப்படி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ விஷயம் ஒரு ஆளுக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆஃபீஸில் இருக்காங்க. லிஸ்ட் எடுத்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, இப்போ நான் எப்படியும் ஒரு 5-6 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். புரியுதா?
சார் 5-6 வருஷம் சார், நம்ம நல்லா வேலை பார்க்குறேன், ப்ரொமோஷன் கொடுத்தேன்.
உங்களை மாதிரி எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, நீங்கள் மட்டுமா இருக்கீங்க கம்பெனியில்?
அதான் சார், நேரில் வந்து பார்த்தேன். அதான் அவங்கள விட நான் பெட்டராக வேலை செய்கிறேன்னு உங்களுக்கு தோணலையா சார்?
அப்படி சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு சீனியர் இருக்காங்க, நிறைய பேர் போன வருஷமே இந்த மாதிரி லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுறது?
சுழற்சி முறையில் வாய்ப்பு ஏதாவது?
சுழற்சி முறையில்
அதான் உங்களை நேரில் வந்து பார்த்துட்டு போகலாம்,
ஏன் நேரில் பார்த்தா
ஏதாவது செய்வீங்க அப்படி இந்த மாதிரி ப்ரொமோஷன் இது.
என்ன செய்வாங்க?
இவர் இந்த நேரத்துக்கு நீ வந்து பேசுகிறதே எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, சரியா? அதில் வேறு இல்லை இவ்வளோ அப்ளிகேஷன் வைக்கிறீங்க, அப்புறம் என்னைய பார்த்து வந்து கேட்டால் கொடுப்பாங்கங்கிறீங்க. இதெல்லாம் தப்பான எக்ஸாம்பிள் தம்பி, சரியா? இதெல்லாம் சரியாக வராது. நீங்கள் வந்து இதெல்லாம் கோவமாக இருக்கீங்கன்னு கிடையாது, இதெல்லாம் ஆஃபீஸில் பேச வேண்டிய வேலை.
சரி சார், நீங்கள் ஏதோ கோவமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சீரியஸ் டாபிக். நீங்கள் முதல்ல கொஞ்சம் கிளம்புங்க, நம்ம அங்கே வச்சு பேசிக்கலாம், சரியா? சரியாக வராது. ஏன் வேலைக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்க போல தெரியுது. நீங்கள் கிளம்புங்க.
சார் இருந்தாலும் ஒரு தடவை கன்சிடர் பண்ணுங்க.
சரியா? பண்ணலாம். நீங்கள் முதல்ல நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இங்கே இப்போ வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, சரியா? ராத்திரி நேரத்தெல்லாம் வந்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? நான் வேறு வீட்டில் வேற இந்த நேரத்தை வெளியே போக சொல்லுவாங்க, கிராசரி வாங்கணும், ஃப்ரூட்ஸ் வாங்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன் நான், சரியா?
நான் வேணா வாங்கிட்டு வந்துட்டுமா சார் கிராசரி?
என்னது? முதல்ல நீ கிளம்புப்பா. நீ என்னடா நீ உன்னை வச்சுக்கிட்டு, ஏய் இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது சொல்லிட்டேனா? என்ன வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? புரியல ஆத்தாடி.